ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி kudaimilagai gravy பண்ணுவோம். நான் ரொம்ப நாள் வீடியோ போட முடியலை, பெங்களூர் ஷிஃப்ட் ஆகி வர்றதுனால வீடியோ போட முடியலை. இப்போ ஒரு குடமிளகாவை நான் பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பல்லாரி அதையும் நல்லா பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் லைட்டாக காஞ்சதும் அந்த குடமிளகாவும் பல்லாரி ரெண்டையும் நல்லா ஒரு 2-3 செகண்ட் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இது சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டையும் நல்லா ஒன்று போல் போட்டு ஒரு 2-3 செகண்ட் மட்டும் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு சின்ன பல்லாரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கு, அதையும் நல்லா வதக்கிடுவோம். ஓரளவு நல்லா வதங்கவும் ஒரு ஸ்பூன் கடலை மாவு, இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு, அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம், ஒரு தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி இதையெல்லாம் ஒன்று போல் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு அதுக்கு தேவையான உப்பு. இப்போது வீட்டிலே அரைச்ச மசால் பொடி ஒரு 2 ஸ்பூன். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக கிரேவி லெவலுக்கு வச்சோம்னா நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போது நல்லா 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக அந்த வதக்கி வச்ச குடமிளகாவும் பல்லாரியும் உள்ளே போட்டு இறக்கிறப்போ ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா அதையும் மேலே லைட்டாக போட்டு ஒரு 2-3 செகண்ட் நல்லா வேகட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.